ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, Venpulli அண்ட் psoriasis மற்றும் எந்த ஒரு தோல் நோய்களுக்கும் நம்ம இதுமாரி சப்போட்டா நம்ம வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு தோலுக்கு தோல் சக்தி கிடச்சி நமக்கு Venpulli குணமாகுது, psoriasis குணமாகுது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்கிற ஒரே ஒரு மரம், ஓகேங்களா. இது வந்து வருடத்துக்கு ஒரு ரெண்டு டைம் சீசனில் நம்ம காய் விடுது. நீங்கள் இதுமாரி ஹைப்ரிட் செடி கூட வாங்கிக்கிங்க, தப்பு கிடையாது. ஏன்னா மருந்து மாத்திரைக்கு போகிறத ஹைப்ரிட் செடியில் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு காயோடையே நீங்கள் வந்து செடிகள் வாங்கிட்டு வந்து வச்சு நீங்கள் உடனடியாக பறித்து நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஒரு மருத்துவம் மாரி, ஓகேங்களா. இல்லை நாட்டு இது கிடச்சுன்னா அது அருமருந்து, நாட்டு சப்போட்டா கிடச்சுன்னா பரவாயில்ல. ஆனால் இதுவுமே ஹைப்ரிட் செடி தான் வாங்கி வச்சேன். பெரிய அளவுக்கு டேஸ்ட் கிடையாது, ஆனால் துவர்ப்பு நல்லாவே இருக்குது. என்னுடைய ஃப்ரெண்டோடைய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இனிப்பான ஒரு சப்போட்டா இருக்குது. கொஞ்சம் மன வருத்தம், அதனால அங்கே போகிறதில்ல வரதில்லை. இல்லைன்னா பதியம் போட்டு அங்கே இந்த செடியை கொண்டு வந்துடுவோங்க. பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வந்து பழுக்க வச்சது, ஓகேங்களா. இப்போ வந்து அரையும் குறையுமா, அதாவது எப்படி சொல்லணும்னா பாதி கனிஞ்சும் கனியாமல் இதில் இனிப்பும் இருக்கும் துவர்ப்பும் இருக்கும். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ ஜூஸ் மாரி அடிக்க போகிறோங்க. அப்படியே மென்று சாப்பிட்லாம். மென்று சாப்பிட்டா என்ன ஆகும்னா கொஞ்சம் அப்படியே வாயெல்லாம் அந்த பால் துவர்ப்பு இதெல்லாம் ஒட்டி ஒரு மாதிரியாக இருக்கும். பால்லாம் போயிடுச்சு. நம்ம வெயிலில் காய வச்சு பறித்து மறுபடியும் அரிசி மூட்டையில் போட்டு வச்சுருந்தோங்க. பார்த்திங்கன்னா இப்போ இதுமாரி அரை இதாக பழமாக பழுத்துருச்சு. இதை நான் மிக்சியில் அடித்து நாட்டு சக்கரை போட்டு நம்ம குடிக்க போகிறோங்க காலையில் வெறும் வயிற்றுல. இதுவும் ஒரு துவர்ப்புக்கு ஒரு அற்ப அற்புதமாக இருந்தது தான். அதேமாதிரி கையில் ஒயிட் பேச்சஸ் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் இப்போ வெயில் காலமாக இருந்ததுனால அப்படியே மறுபடியும் கொஞ்சம் ஃப்ரெட்டாக ஆரம்பிக்குது. எப்படியோ நம்ம தடுத்து நிறுத்துக்கு தான் இதுமாரி சப்போட்டா ஜூஸ், அத்திப்பழம் ஜூஸ், ஓகேங்களா. அதுமாரி கேரட் பீட்ரூட் ஜூஸ், இதுமாரி ஹெல்த்தியான ஜூஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு பெட்ரு. ஆனால் இந்த புளிப்பு சார்ந்த ஜூஸை வந்து கொஞ்சம் குறைச்சிக்குங்க, தவிர்த்துக்குங்க. நீர் ஆகாரத்தை அதிகப்படுத்திங்க. வெய்ய காலம் வந்து இப்போ வந்து இப்பயே பொழந்து கட்டுது, இன்னும் போக போக நம்ம எப்படி வாங்க இப்போ ஜூஸ் அடித்து இதை குடிக்கலாம்.
இதுமாரி அரிசி மூட்டையில் ஒரு வாரத்துக்கு தேவையான அளவுக்கு நான் பறிச்சுட்டு வந்து போட்டுருவோங்க. ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டுன்னு பழுக்கும். நல்லா பழுத்துச்சுன்னா பிள்ளைங்களுக்கு கொடுத்துருவோம் சாப்பிட்றதுக்கு. நான் வந்து எப்படின்னா இதுமாரி பாதி பழுத்தும் பழுக்காமல், ஓகேங்களா. அது என்ன ஒரு கலராகுது, இது ஒரு கலராகுதுங்கிறீங்களா? மேலே உள்ள அந்த அந்த டஸ்ட்டு மட்டும் ரிமூவ் பண்ணிட்டேங்க.
இதுமாரி வந்து நல்லா வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து நான் அரிஞ்சு போட்டேன். இதை வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும் நான் நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். ஏன்னா அதிகமாக போட்டால் இனிப்பு அதிகமாகிடுச்சுன்னா அந்த டேஸ்ட் எனக்கு வந்து நாக்கு உணராது. நாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த துவர்ப்பு கசப்புலாம் நாக்கு உணர்ந்தாவே போதும், நமக்கு உடலில் ஒரு சில ஹார்மோன் வந்து கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி சுரக்க ஆரம்பிக்கும், ஓகேங்களா. அதனால் கம்மியாக போட்டுவிட்டு நீங்கள் பிள்ளைங்களுக்கு, சிறு பிள்ளைங்களுக்கு தேன் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிறு பிள்ளைங்களுக்கு ஒரு அரை பழம் போட்டால் கூட போதுங்க. ஏன்னா ரொம்ப துவர்ப்பாக குடிக்க மாட்டாங்க. ஆனால் தேன் கலந்து கொடுத்தீங்கன்னா குடிச்சிருவாங்க. பெரியங்க ஒரு நாளைக்கு ஒரு காய் கூட நீங்கள் பயன்படுத்திங்க. இது காலையில் இப்படி பயன்படுத்த முடியலனா கூட நீங்கள் வந்து மதியனாச்சும் பயன்படுத்திக்கங்க. ஆனால் அந்த கடையில் போய் சப்போட்டா ஜூஸ் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி குடிச்சிங்கன்னா அங்கே வந்து வெள்ளை சக்கரை போட்டிருப்பாங்க, மில்க்கு கொஞ்சம் ஆட் பண்ணுவாங்க. அது நமக்கு தப்பு, ஓகேங்களா. மில்க் ஆட் பண்ணாமல் டேரெக்டாக
நம்ம வந்து அப்படியே பாதி கனிஞ்சும் கனியாமல் அது வந்து ரொம்ப பழுத்து அழுவி போன பழத்தெல்லாம் வந்து ஒரு சில கடைகளில் வந்து மிக்சடு பண்ணுவாங்க. கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இன்றைக்கி காலம் எல்லாம் கலப்படம், ஏமாத்துத்தனம், ஓகேங்களா, பணத்தை நோக்கி போயிட்டுருக்குறாங்க. அதனால் நாம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நாட்டு சக்கரை போட்டு நீங்கள் வந்து எங்கேனாச்சும் விற்பனை பண்ணுறாங்கன்னா அதை வாங்கி குடிங்க. இல்லைன்னா வீட்டில் இதுமாரி பழங்களில் யூஸ் பண்ணிக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு இதுமாரி பாதி பழுத்தும் பழுக்காமல், அதுவும் ஹைப்ரிட் காய் காய்கறியாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கெமிக்கல் போட்டுருக்கக்கூடாது. இந்த ரசாயனம் போட்டு பழுக்க வைப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா நல்லா கொல கொலன்னு இருக்கும், உள்ளே போட்டிங்கன்னா அப்படியே பழுத்துருக்காது. அதெல்லாம் ரசாயனம். இது பார்த்தீங்களா மேலே வந்து திக்னஸாக கெட்டியாக இருக்குது, ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்து இருந்துச்சு. ஏன்னா உள்ளேருந்து பழுத்து வர்றது தான் அது சப்போட்டா பழம் வந்து நேச்சுரலாக பழுக்கிறது. மேலேருந்து உள்ளே பழுக்காமல் போகிறதுங்கிறது மேலே மட்டும் அந்த சூடு அடித்து அந்த கெமிக்கல் பட்டு பழுக்கக்கூடியது தான் ரசாயன பழம். அந்த ரசாயனங்கிறது நம்ம ஸ்கின்னுக்கு அலர்ஜிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் என்றைக்கா இருந்தாலும் இந்த ரசாயனம் போட்டு பழுக்கக்கூடிய பழங்களை பயன்படுத்தாமல் நேச்சுரலாக பழங்களை முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா பழமே எடுக்கலைன்னா கூட தப்பு இல்லை. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம மிக்சியில் அடிச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்து பால் கோவா மாரி, அதாவது பசுமாட்டு நெய் மாரி எப்படி இருக்குது பாருங்கள். நாட்டு சக்கரை போட்டு அடித்தோடனே இதில் தண்ணி கலந்து நம்ம வந்து இப்போ பருகலாம், சாப்பிட்லாம். இதேமாரி கட்டாயம் நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதுமாரி துவர்ப்பாக இருந்தால் கூட இதுமாரி டேரெக்டாக ஒரு தேன் கலந்து நீங்கள் அது கூட வேணுமோ கூட இன்னும் என்ன அடிஷ்னல் ஃப்ரூட்ஸ் என்ன யூஸ் பண்ணுறதாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி பிள்ளைங்களுக்கு டேரெக்டாக அப்படியே கூட ஃபோனில் வந்து சாப்பிட கொடுங்க கூட, குடிக்க முடியலைன்னா கூட அது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன சின்ன ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸை பயன்படுத்தி நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த சாக்லேட் கேக் ஐஸ்கிரீம்லேருந்து மீட்டுவாங்க Venpulliயால் பாதிக்கப்பட்ட பிள்ளைங்களுக்கு. ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் குணமாகும். அதேமாரி இந்த லைஃப் ஸ்டைலுக்கு மாறிடுவாங்க. லைஃப் லாங்கும் இதை வந்து நம்ம கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு ஹெல்தி ஃபுட்டு தான். ப்ளஸ் நாளை பின்ன வராமையும் தடுத்துக்கலாம்.